என்ன வேலைக்கு கூப்பிட்டு எல்லாம் வந்துட்டோம். நாங்க ரெண்டு பேரும் தான். எங்க வேலை பார்க்கணும்? ரெண்டு பேரு அஞ்சு பேர் வேலையை பார்க்கணும்னு ஆளுக்கு ஐநூறு ஐநூறு தாங்க போதும்.
அடையம்மா, வேலையை சீக்கிரம் முடிக்கணுமா, ரெண்டு பேரும் பத்தாது. இந்த பொம்பளைட்ட சொல்லியிருந்தேன் அந்த கிளவிட்டு அஞ்சு பேரை கூட்டிட்டு வாங்கன்னு. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்குதிய.
கிளவி போன அண்ணே, நீங்க சொல்லதை கேளுங்க. அஞ்சு பேருக்குள்ள வேலையை நாங்க செய்தோம். பைசா மட்டும் தந்துருங்க. எங்க வேலை பார்க்கணும்னு சொல்லுங்கண்ணே.
யாச்சி, வள்ளி எங்க போனா? ஆளுக்கு ஒரு சட்டி பானையை தூக்கி ஏத்தி. வள்ளிக்கு தான் ஒண்ணுமே இல்லாம எங்க போனா? அவ பெத்ததோட மேய்ச்சிட்டு திரிவா. இடி வந்த வாரம் இல்லைன்னா போராட்டி. ஒன்னு ரெண்டு மூணு வள்ளியோட சேர்த்து நாலு பேரா. இடி சீக்கிரம் போங்க, லட்சுமி போயிருக்கா. மொத்த வேலையை அவ கையில கொடுத்தாருன்னு வைக்கி பணம் நம்மளை விட்டு போயிரும். அவ தரமாட்டாட்டி ஓடுங்கட்டி. நான் முன்னாடி போற, பின்னாடி நீங்க வாங்க ஆச்சி.
யாச்சி.
என்னடி சீக்கிரம் போட்டி ஆச்சின்னு ஏன் முறைய பார்த்துட்டு இருக்க?
இல்ல ஆச்சி, இந்த கடப்பாறைய வாங்கி தருவேலா என்கிட்ட? எனக்கு மண்ணு வெட்டி வேண்டாம் ஆச்சி, வேலை நிறைய செய்ய சொல்லுவாவ.
அட பேயில போனவல, இன்னும் வேலைக்கே போகல, அதுக்குள்ள கடப்பாறைக்கு மண்ணு வெட்டிக்கு சண்டை ஆட்டி போட்டுட்டு இருக்குதியா? ஏடி அங்க போய் மாத்தலாம். உனக்கு முதல்ல வேலையை ஒழுங்கா செய்யணும்னு போறதுக்குள்ள போட்டி கையில லட்சுமி எடுத்துட்டான்னு வைக்கி பைசா அஞ்சு பைசா நமக்கு சேராது. சீக்கிரம் வாட்டி.
எனக்கு மட்டும் எப்ப பாரு கஷ்டமான வேலையே தரவ. பேசாம மண்ணு வெட்டிய வாங்காமலே இருந்திருக்கலாம்.
தெரியாம இங்க வாரேன்னு சொல்லி இவ்வளோ கூட்டுட்டம்மா. என்ன வாடுபடுத்த போறாளுவல என்ன போறா இல்ல, மண்ணு வெட்டியை வாங்கிட்டா கடப்பாறையை வாங்கிட்டான்னு. முன்னாடி சீக்கிரம் போட்டி.
போன் வந்தது, மறுபடி கட் ஆயிட்டு. ஒருவேளை உங்க அம்மா யாரும் வந்திருப்பாவளோ? இன்னா மிட்டி இன்னா இனி ஓ நீனா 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 இன்னா இனி இன்னா இனி இனி நீனா நீ. இவ எதுக்கு என்ன பார்த்துட்டே நிக்கா? இவ யாரோ நான் யாரோ, நம்ம இப்படி திரும்பி போயிருவோம். ஊதா, இது என்ன டீ பார்த்துட்டு பார்க்காம போற ஊதா? என்னல உனக்கு எனக்கும் பேச்சு கிடையாதுன்னு சொல்லியே சில்லால. உன் சோழிய பார்த்துட்டு போயிரு மகேஷ். என்னைக்கு இந்த சுருதி பிள்ளை மறுபடி நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கைக்குள்ள வந்தாலோ அன்னையில இருந்தே முடிஞ்சு. முடிஞ்சுன்னா முடிஞ்சு. எடி நான் அவள்கிட்ட பேசுகிறதே கிடையாது டி. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பா பொம்பளை பிள்ளையான்னு பார்க்கும்போது எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். என்னது ஃப்ரெண்ட்ஷிப்பா பொம்பளை பிள்ளையாவா? அப்ப நான் பொம்பளை பிள்ளை மாதிரி தெரியல அப்படிதானே? என்ன பார்த்தா உனக்கு அரக்கி மாதிரி தெரியுமா? அட பைத்தியக்காரி, அப்படி சொல்லலடி. எனக்கு அவ வேண்டாம் ஊதா, எனக்கு நீ தான் வேணும். நம்ம ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில இருந்தே ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நீ மட்டும் தான் வேணும் டி.
சண்டை போடாத டி. நீ சண்டை போட்டா நான் யார்கிட்ட போய் பேசுவே விளையாடுவே? சண்டை போடாத ஊதா. சத்தியமாவா சொல்லுத மகேஷ்? அப்படி நீ அவ கூட சேரக்கூடாது. நீ அவள்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் உன் கூட பேச மாட்டேன். ஏன்னா அவ என்ன கிண்டல் பண்ணுவாள, அதுக்குதான். சரியா? அப்ப நீ நிஜமாவே அவள்கிட்ட பேச மாட்டியா? சரி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுன்னா உனக்கு தான் போன் அடிக்க, எடுத்து யாருன்னு கேளு. என்ன போன் வந்துட்டே இருக்கு? போன் புறவை எடுக்க மாட்டி. நம்ம விளையாட போமா? தோப்புல மாங்க பறிச்சு திங்க போமா? போன் யாரு பண்ணிருப்பா உனக்கு? ஏடு காட்டு. ஏடி விடு உதா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் கழிச்சு பேசியிருக்கோம். வா, தோப்புல போய் மாங்க பறிச்சு திம்போம். கையெடுத்து போனை விட்டுட்டு உடைச்சு போட்டுறாத. சுவீட்டு சுருதி, சுவீட்டு சுருதியா? ஏல, அப்ப நீ அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு தான் எனக்கு இவ்வளவு நேரம் பொய் சொல்லிட்டு இருக்கியா? என்ன சுருதி? சுவீட்டு சுருதி, மோர சுருதி, பொய்ய மகேஷ். இன்னையோட முடிஞ்சு எல்லாமே. பொய் சொல்லுதே எனக்கு நீ பொய். போ மகேஷ், உன்னையெல்லாம் ஃப்ரெண்டுன்னு நான் ஊர்ல சொல்லிட்டு இருக்கேன் பாரு, போறாங்க. ஏடி சுருதி, ஊதா. இப்பவும் வாயில சுருதின்னு தான் வருது. இப்ப வந்து வந்த சுருதி, நான் எப்பல இருந்தே இவனுக்கு ஃப்ரெண்டு. என்ன மறந்து சுருதின்னு வருது. போங்க, ரெண்டு பேரும் உருப்படாம போங்க. ரெண்டு பேரும் வாழ்க்கையும் நல்லாவே இருக்காது. இவ என்ன இப்படி சாபம் விட்டுட்டு போறா? ஊதா. இவ வேற நேரங்கிட்ட நேரத்துல ஃபோன் பண்ணிட்டு. ஹலோ சுரு, என்ன சுரு? ஹலோ என்ன மகேஷ், உனக்கு நான் எத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுத்து பேசணும்னு தோணுதா உனக்கு? அப்ப உனக்கு என்ன விட வேற ஏதோ ஒரு வேலை இருக்கு, அப்படிதானே? நான் உனக்காண்டி கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரியாம மரத்து மேல ஏறி ஃபோன் பண்ணனா நீ எடுக்கவே மாட்டிக்க, அப்படிதானே? ஏடி சுரு, நீ வேற ஏடி வேற வேலையா இருந்த மட்டும் சொல்லு, என்னன்னு சொல்லுடி. ஆமா, உனக்கு என்ன விட நிறைய வேலை அங்க இருக்கு, அப்படிதானே? நான் கஷ்டப்பட்டு மரம் ஏற முடியாம மரம் ஏறி உனக்காண்டி ஃபோன் பேசிட்டு இருக்கேன். எங்க வீட்ல உள்ள ஆளுவெல்லாம் வெளிய போறாங்களா, நான் அதுக்காண்டி தான் வயக்க பக்கத்துல உன்னை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசலாம்னு ஃபோன் பண்ணேன்னா நீ என்ன பார்த்து இப்படி சொல்லுது, அப்படிதானே? உனக்கு என் மேல அக்கறையே இல்ல. உனக்கு யாரு ரொம்ப முக்கியமோ அவைய கூடயே போய் பேசு. வை, நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத. சுரு, ஏடி பைத்தியக்காரிகளோட கடந்துபிட்டு, ஏடி போன வச்சுட்ட எரும மாடு ஏட்டி, இவளை யார் ரெண்டு பேரும் இப்படி பாடா படுத்துவாளுவ என்ன? பேசாம நான் இந்த ஆம்பளை பையன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பொம்பளை பிள்ளையா மாற போறேன். என்ன பாடுபடுத்துவாளுவ என்ன?
ஆளுகளுக்கே வேலை இல்ல, இதுல பிள்ளைகளையும் தூக்கிட்டு வந்திருக்கத பாருக்கா. எப்படியும் கவுன்சிலர் அண்ணன்ட்ட கூட நூறு நூறு ரூபாய் வச்சு வாங்குவா வள்ளி.
வாங்குவா ஒரு மாதிரி. ஆளுவளே இங்க இருக்கிறதுக்கு உட்காரதுக்கு இடம் இல்லாம வேலை இருக்கான்னு கேட்டாவ. ஒண்ணு இல்ல, இவ ரெண்டு பிள்ளைகளை தூக்கிட்டு வந்திருக்கா. அந்த கவுன்சிலர் வரட்டு இருக்குது.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, வேலை இங்க தானே வர சொன்னாரு. ஆச்சி சொன்னாவ, இன்னும் ஆச்சியை காணும். லட்சுமி அக்கா.
என்னடி ஆச்சி சொன்னாவனா ஆச்சிட்ட கேளு, எனட்ட எதுக்கு கேட்டா?
ஐயா, ஒரு மாதிரி பேசினேன்னா மூஞ்சோடு வச்சு குத்தி உரசி விட்டுருவேன். பெரிய இவ்வளாட்டும் பாவம் பார்த்து ஒன்னும் ஒரு பெரிய ஆளா மதிச்சு கேள்வி கேட்டா ஒரு மாதிரி பதில் சொல்லுங்க, செவிய திருப்பி எடுத்துருவேன் பத்துக்கோ.
என்னடி என்ன சத்தம் வருது? மவளை கொண்ட முடிய பிடிச்சி ஆஞ்சி விட்டுருவேன்.
சும்மா இரு லட்சுமி, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம இரு. வந்தோமா வேலையை பத்தமா பைசா வாங்காம போவோம். பேசாம இரு லட்சுமி, சண்டை போடாத.
என்னம்மா இன்னும் அந்த பொம்பளையில வரலையாம்மா? இன்னும் ரெண்டு பேரும் தாம்மா தேவை. யாராவது இருக்காவுன்னா கூட்டிட்டு வாங்க, வேலையை ஆரம்பிப்போம். ஊர் முழுக்க களை புடுங்க வேண்டிய வேலை இருக்குது.
கவுன்சிலர் என்ன நான் தான் சொல்லுதம்ல, அந்த பொம்பளைல சரிப்பட மாட்டாளுவோன்னு. எங்க மூணு பேரையும் கூட்டிட்டு போய் வேலையை பாருங்க, டக்குன்னு சம்பளம் வேணும் இப்போ.
சொல்லுவட்டி நீ ஒரு மாதிரி சொல்லுவ. எப்ப தம்பி கவுன்சிலர் வந்துட்டு இவ்வளவு எல்லாம் எதுக்கு கூப்பிடுவ நீ?
பாட்டி வந்துட்டேல, நல்ல பொறுப்பா மண்வெட்டி கடப்பாறை எல்லாம் கொண்டு வந்திருக்குதிய. ஆ ஒன்னு ரெண்டு மூணு நாலு, கூட ஒரு ஆள் இருக்க பாட்டி, ஒரு பொம்பளை வேண்டாம்.
இல்ல முதல்ல நீ என்னட்ட தான் சொன்ன, நான் நீ சொன்ன உடனே அஞ்சு பேரை திரட்டியாச்சு. சும்மா போட்டுக்கிட்டு இனியெல்லாம் குறைக்க முடியாது. அவளோட சம்பளம் பேச கூட்டிட்டு வந்திருக்க, குறைக்கணுமாம்ல.
குறைச்சி விடுங்க. இவ்வளவு இருந்து என்னத்துக்கு வேலை செய்வாள்வோன்னா நினைக்குதிய, வந்து உட்கார்ந்து காசு வாங்கிட்டு பைசா வாங்குவாள்வா.
எரி லட்சுமி அக்கா, உன் வாய் ஒரு மாதிரி நீண்டுட்டு போகுது, பல்ல தட்டி எடுத்துருவேன்.
சும்மா இரு லட்சுமி, சும்மா இரு.
என்னடி என்னடி சத்தம் போடுதா?
என்ன சண்டை போட்டுட்டு இருக்காவ பாத்துட்டு இருக்குது. இப்ப வேலை செய்யறதுக்கு எங்க போகணும்? கூட ஒரு ஆளு தானே, சம்பளத்தை கூட்டி போடுங்க, ஒண்ணு இல்ல.
ஐயய்ய, இந்த பொம்பளையோட கூப்பிட்டாலே இதான் பிரச்சனை. கொண்ட புடி அடியா போட்டுக்கிட்டு இருப்பாளுவா. இங்க பாருங்கம்மா, அங்கே வாய்ப்பக்கம் போய் கலப்ப புடுங்கணும். கொளறுவு உங்களால வாய் அங்கன களை புடுங்கணும். எல்லாரையும் பின்னாடி வாங்க, நான் சொல்லுக இடத்துல வேலையை பாருங்க, வாங்க சீக்கிரம் பின்னாடி வாங்கம்மா.
வருவாள்வோ சீக்கிரம், பிள்ளை குட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு.
ஏடி நீ வேலை பக்கம் வந்திருக்கியா இல்ல பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்திருக்கியாட்டி? சத்து நோக்கு போற மாதிரி அவளுக்கே அள்ளி பொறுக்கிட்டு வந்திருக்கா. பிள்ளைகளை அங்க விட்டுட்டு வாடி.
யாச்சி, என் மாமியா வீட்டில் கொண்டு விடலான்னு பார்த்து அவிய காணலாச்சி. கொஞ்ச நேரம் வச்சுட்டு விட்டுட்டு வேலைக்கு வாரேன். எந்திக்க முடியல, அதான் உட்காந்தே இருக்கேன்.
அவ்வளத்தையும் அள்ளி பொறுக்கிட்டு வந்திருக்கத பாருங்க. சரி வாங்க வாங்க ஏச்சி, பொறுப்பு உங்க கையில தான் வரணும். சீக்கிரம் வாங்க வள்ளி, சீக்கிரம் பிள்ளைகளை விட்டுட்டு வாங்க.